இந்த இடத்துல குருவை பற்றி நம்ம பேசணும். அதனால குரு வந்தார். நம்ம அப்போ என்னெல்லாம் பிரபஞ்சத்தில் கேட்குறோமோ கிடைக்குதா இல்லையா? என்னங்க, ஒரு வேஷ்டி வேண்டும், ஒரு வேஷ்டி வேணும்னு ஆசைப்பட்டால் வேஷ்டி தான் கிடைக்கும். தங்கம் வேணும்னா தங்கம் கிடைக்கும். வாழ்க்கை வேணும்னா வாழ்க்கை கிடைக்கும். நீங்கள் நினச்சா கிடைக்கும். அதனால தான் கடைசி கல்வெட்டுலையாவது உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ ஆயிரம் வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் ஒரு கல்வெட்டில் எழுதி உங்கள் வீட்டிலேயே வச்சு டெய்லி பூஜை பண்ணுங்க. அது எப்படி வந்து சேர்ந்துடும். இப்போ ஒவ்வொருத்தரும் இல்லம்னு போடுறீங்கல்ல, அதுக்கு மட்டும் கல்வெட்டில் போடுறீங்கல்ல, உங்களோட கோரிக்கையெல்லாம் கல்வெட்டில் போடுங்க. ஒன்று டிக் பண்ணிகிட்டே வரலாம், நடக்குமே. நம்பிக்கை தானுங்க ஐயா. நம்பிக்கை வந்து ஜெயிக்குமா ஜெயிக்காத சொல்லுங்க. மழை பெய்யுமான்னு கேட்டாங்க, வறட்சியாக இருந்தது, வறட்சியா வறட்சியாக இருந்தது, மழையே பெய்யல, மாடுகளுக்கெல்லாம் வக்கிப்பிள்ளும் கூட இல்லை. ஒரு ஜட்ஜு, அந்த ஜட்ஜில் ஃபாதர் உட்காந்து கஸ்பம் பண்ணி எடுத்து இப்படி ஓதிட்டு இருந்தார். அவர் ஏதோ இறைவனை நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட மழை எப்போ வரும்னு கேட்கலான்னு போனாங்களாம். போய் மழை எப்போ வருங்க, எல்லாம் வெள்ளாமையே வெள்ளம் இதாக இருக்குதுங்க, உங்களுக்கு மழை உங்களுக்கு வேணுமா ஊருக்கே வேணுமான்னு கேட்டாங்களாம். ஊருக்கே வேணும் மழைன்னாங்களாம். அப்போ எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க மழை வரும்னு சொன்னாராம். அப்போ எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணாங்களாமா. நாலு நாள் கிரமிச்சு அஞ்சு நாள் கிரமிச்சு மழையே வரல. திருப்பி ஃபாதர்கிட்டே போய் கேட்டிருக்காங்க, ஏ சார் நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி நாங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணோம், மழை ஒரு சொட்டு கூட வரலையே அப்படின்னு. அப்படியா, அப்போ மழை வரும்னு உங்களுக்கு தெரியுமில்ல, யார் கொடை கொண்டுட்டு போனீங்க கையிலன்னு கேட்டாராம். கொடை கொண்டுட்டு போகல ஒருத்தருமே. உங்களுக்கே நம்பிக்கை இல்லை மழை வரும்னு, அப்புறம் எப்படி மழை வரும்னு? இதான் நம்பிக்கை வேணும் ஐயா. கரெக்டா? உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, மழை வரும்னு கூட்டு பிரார்த்தனை பண்ணால் மழை வரும்னு ஃபாதர் சொல்லிட்டார். அப்போ நினைவும் தெரிஞ்சு நீங்கள் எல்லாரும் போத்திக்கிற கொடை துணி எல்லாம் கொண்டு போயிருக்கணும். அவங்க பாட்டுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போது இவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் பிரார்த்தனை பண்ணால அந்த மழை வந்து கோவிச்சுட்டு வர்ண பகவான் வரல. ஆனால் கொடை கொண்டுட்டு போயிருந்தா, போத்திக்கிறதுக்கு நினையும் துணி கொண்டு போயிருந்தா அந்த துணிக்காகவாது ரெண்டு சொட்டு வந்திருக்கும். கரெக்டாக இல்லைங்களா? ஆ, அப்போ எல்லாத்துலேயுமே நம்பிக்கை தான். இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னு உடனேயுமே இன்னைக்கு சந்திரனோட ஆதிக்கத்தை பற்றி, முத்தை பற்றி, குருவை பற்றி, அங்கே தானே குரு இருக்கார், இதை பற்றி எல்லாமே தெரியுதா இல்லைங்களா? காரகத்துவத்தையும் பாவகத்துவத்தையும் சேர்த்து சேர்த்து ஜோசியத்தில் சொல்லுங்க, சரியாக வரும். நேற்றுக்கு மாநாட்டில் சொன்ன பரிகாரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன்னு தெரியல. ஒரு பெண்ணோட சாபம் நிவர்த்தி ஆகணும்னு சொன்னா மண்பான பரிகாரம் ஒன்று சொன்னேன், எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல, கம்மியாக தான் கேட்டுக்கிறீங்க.
மண்பான பரிகாரம். கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆகாம பெண்கள் பெண்களோட சாபங்கள் அதிகமாக வாங்கியிருந்தா அந்த குடும்பத்தில் பெண்கள் எல்லாம் நசிஞ்சு போய் அவங்கள ஏதாவது போன ஜென்மத்தில் நம்ம அவங்கள வந்து வதச்சிருந்தா அந்த பெண் சாபம் நீங்கிறதுக்கு ஒரு பெரிய புது மண்பானை ஒன்று வாங்கி ஏழு பெண் உருவம் வெளியில் சாப்பீஸில் பின்னாடி எழுதி வரையணும். புரியுதுங்களா? ஒரு சின்ன சின்ன பெண் உருவம் வரையணும், வரைஞ்சி கண்ணு திறக்கணும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு தண்ணியை பானைக்குள்ளே ஊற்றி பானைக்குள்ளே தண்ணி ஊற்றி ஏழு நாள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும். சாமியெல்லாம் கும்பிட்டு பூஜை பண்ணணும். இல்லை இல்லை பானை பெரிய பானை, அப்போ தானே ஏழு உருவம் வரும்.
அந்த உருவம் ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் மாதிரி கூட வாங்கி ஓட்டலாம்.
ஆ அதுதான் ஒட்டக்கூடாதுன்னு சொல்லுதுங்க. உயிரோட்டம் வேணும். ஓவியம் ஓவியம் தான் அது. ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டினா வேலை செய்யாது. சாப்பீஸில் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வரைஞ்சாலே போதும். நீங்கள் நினச்சிருப்பீங்கல்ல ஒரு பெண்ணை வரையணும்னு, அந்த எண்ணம் அதில் இருக்குமல்ல, நினைவு தானே உருவம். ஏழு பெண் உருவம் சப்த கன்னிகளை வரையணும். ஏன்னா ஏன் ஏழு பெண் உருவத்தை வரைய சொல்கிறேன்? என்னங்க, ஏழாம் பாவ கலசரஸ்தானம். ஏழு கன்னி ஏன் போட சொன்னேன்? வயசானவங்களும் சாபம் போட்டிருப்பாங்க, கன்னி பெண்ணும் சாபம் கொடுத்துருக்கோம், அமங்கலி சாபம் போட்டிருப்பாங்க, சுமங்கலி சாபம் போட்டிருப்பாங்க, குழந்தையும் சாபம் போட்டிருக்கு. ஏழு உருவம், ஏழு விதமான ஒரு உருவங்கள் உங்களுக்கு சாபம் இருந்தாலும் அந்த மண்பானையில் ஏழு உருவத்தை பதிச்சு அதில் சப்த கன்னிகளை பதிச்சு தீர்த்தை ஊற்றி வச்சு ஏழு நாள் சாமி கும்பிட்டு கருங்காலி கட்டை கொடுத்தாரல ஐயா, அந்த கட்டை தான் வேணும். ஆத்தோரத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சு அதுக்கு தேங்காவோட சாயம் பட்டு எங்கள் குடும்பத்துக்குள்ள பெண்ணோட சாபங்கள் ஏதாவது இருந்தால் என்னை விட்டு இதோட நிவர்த்தி ஆயிருன்னு சொல்லி அந்த கருங்காலி கட்டையால் அந்த ஏழு பெண்களுடைய சாபத்தையும் கட்டையில் உடைச்சி அதை அப்படியே மூணு தடவை சுற்றி வந்து வலிச்சு கொண்டு போய் கங்கையில் போட்டுட்டு குளிச்சுட்டு புது துணி போட்டு போய் போய் கன்னிமார் கோயிலில் சாமி போட்டு குலதெய்வத்தை கும்பிட்டாங்கன்னா அன்னையோட பெண்ணோட சாப நிவர்த்தி.
அது உடச்சி கங்கையில கொண்டு போய் போடணும்.
கங்கையில தான் விடணும். மங்கையோட தோஷம் கங்கையில, மங்கையுடைய தோஷம் கங்கையில, மங்கை பிளஸ் கங்கை. அங்க ஆத்தோரத்தில் வச்சுதான் அந்த பரிகாரமே செய்யணும். நீங்க அந்த கன்னிமாருடைய தோஷத்தை நீங்க அந்த பக்கம் தான் விடுறீங்க. ஆறு குளம் ஏரி இங்கே தானே தோஷம் கழியும், வேற எங்கேயும் போகாதல்ல. அப்ப இதுதான் அதோட விதி. அப்ப ஜாதக ரீதியா அந்த பெண்ணோட சாபம் அதை நீங்கிறதுக்கு அப்புறம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. பெண்களோட சாபத்தினால சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகாம இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் வேலை செய்வார். அதுக்கப்புறம் அவங்களுடைய பெண்களுடைய நட்பு நீடிக்கும். இது எல்லாமே ஆண்களுக்கு தான் இந்த பரிகாரம், பெண்கள் செய்யக்கூடாது, பார்த்துக்கங்க.
அந்த பானையை அப்படியே கங்கைக்கு எடுத்துட்டு போகணுங்களா?
கங்கையில வச்சு தான் கரையோரத்தில் செய்யணும்.
எல்லாமே நீங்க ஒரு சாபத்தை விட்டுட்டு வர்றீங்க, எதையும் எடுத்துட்டு வராதீங்க. கருங்காலி கட்டை முதல் கொண்டு. அது ஏன் கருங்காலி அங்க வந்துச்சு? செவ்வாய், இது சுக்கிரன், இது செவ்வாய், சுக்கிரன் செவ்வாய் கல்யாணாக தோஷம். ரிஷபத்துல வந்து என்ன நட்சத்திரம் இருக்குது? மிருகசீரிஷத்துக்கு என்னது? கருங்காலி. அதனால அதுல உடைக்கிறீங்க. சுக்கிரனுக்கு ஒரு பெண்ணு. எப்படி பரிகாரம்? ஆதிகால பரிகாரம் எப்படி இருக்குதுங்க? ஆமா, இரநூறுவாயில முடிச்சிருவீங்க. நூறுரூவாய்க்கு ஒரு பானை, வெத்தலை வாக்கு, தேங்காய் பழம், அவ்வளோதான். இரநூறுவா தான் அந்த பரிகாரம். ஆனால் பெண்ணோட சாபத்தை நிவர்த்தி பண்ணி போடலாம். அன்னையிலிருந்து பெண்ணுக்கு துரோகம் பண்ணாதீங்க. பெண்களுக்கு புடவை வாங்கி கொடுங்க, பூ வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுங்க. அவங்க வாங்கி சாப்பிட்டு வாழ்த்துனா மறுபடியும் அவங்க பூஸ்ட் ஆயிடுவாங்க, புண்ணியம் வந்து சேர்ந்துடும். இதை அவர் சொல்கிற பாருங்க, மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து. இப்போ தானே கேட்டார், இப்போ கொடுத்தாருல. இல்லை கருங்கலிக்கட்டை இருக்குது, வாங்கிக்கல விடுங்க. இப்போ எல்லா பக்கம் வருதுங்களே. பூஜா ஸ்டோரு, நாட்டு மருந்து கடை, இப்போ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் கருங்காலி கட்டை சேல்ஸ் அப்படின்னு போட்டீங்கனாலே வருது.
திண்டுக்கல் பாதாள முருகன் கோயில்ல இந்த மாசத்துல வைக்கிறாங்க. திண்டுக்கல் பாதாள முருகன் கோயில், பாதாள செட்டி முருகன், அங்க வந்து இந்த மாசத்துல வைக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆமாங்க. ஆ
பேசி முடிக்கும் போது
சார், இந்திராணின்னு பேசணுமாமா, நிப்பாட்டிட்டுமா? அது ஏதோ ஒரு கதை வரும், ஒரு பாயிண்ட் கிடைக்கும், அது ஏதோ ஒன்று பேசுனா அப்புறம் போயிடும். அது கரெக்டாக எடுத்து கொடுக்குறாரு சார். இந்திராணின்னு பேர் வச்சவங்கெல்லாம் தனியாக தான் இருப்பாங்க, அதுக்காகத்தான் சொன்னோம். ஆமாவா? இந்திராணின்னு பேர் வச்சவங்க எல்லாருமே அவங்க தனிமையாக தான் இருக்காங்க இது வரைக்கும். ஆமாங்க சார்ங்கிறாங்களே. நூறு நூறு பேர் நான் கேட்டேன், இன்னைக்கு வரைக்கும் தனியாக தான் இருக்காங்க. என்னங்க,
கணவனை விட்டுட்டு போயிடுறாங்க. உண்மைதான்.
அவங்க வாழ்க்கையே தனியாக தான் இருக்குது, அவங்களுக்கு கணவனே இல்லை, தனியாக இருக்காங்க, அவ்வளோதான். என்னங்க உண்மைதானே? ஆ, இந்திரா காந்தி தனியா. சார் பேருக்கெல்லாம் ஒரு பவர் இருக்கு. சாந்தின்னு பேர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னோமா இல்லையா? நானே அன்னைக்கு சொன்னேன், கிருஷ்ணமூர்த்தின்னு பேர் வச்சிருந்தா அவருக்கு திட்டு விழுந்துட்டே இருக்கு டெய்லியும் சொன்னல. ஆ, டெய்லி அவருக்கு ஒரு பத்து திட்டாவது திட்டாம. ஆ,
எனக்கு தெரிஞ்ச ஒரு டெய்லி வாங்கிட்டு இருக்காரு.
டெய்லி வாங்குறாரா? நல்லா வாங்குறாரா?
அவருக்கே இந்த பதிவு கிருஷ்ணமூர்த்திங்கிறவருக்கே போச்சுன்னா அவரே பேரை மாத்திக்குவார். அவிட்ட நட்சத்திரம் வந்து இந்திரஜித்து இந்திராணி தானே. அவிட்டம் வந்து என்னைக்குமே தனியாக தானே சுத்தும். அவிட்டம் தனியாக தானே சுத்தும். அவிட்டம் வந்து இந்து இந்து இந்திரஜித்து இந்திராணி தானே. அதனால அது அவிட்டம் தனியாக தானே இருக்குது. கரெக்டுங்களா? இந்திரஜித்து என்னங்க? இந்திரஜித்து அவர் இந்திராணி தானே அது. அந்த அந்த வீட்டுக்கு ராணி, ஆனால் இந்து தானே. அதனால இந்துன்னு வந்தாலே முடிஞ்சதில்லை.
குழந்தையும் கணவன்
பரணி நட்சத்திரம் அத்தனைக்கு வேலைக்கு யாராவது வேலைக்கு நீங்கள் இன்றி
கம்பெனி வச்சிருக்கீங்க.
சார் திருமண பொருத்தத்தில் ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? பூச நட்சத்திரத்தன்னைக்கு பொருத்தம் பார்க்க வந்தாங்கன்னா அந்த பொண்ணு அமைஞ்சிரும். கரெக்டுங்களா ஐயா? ஆ பூச நட்சத்திரத்தன்னைக்கு திருமண பொருத்தம் பார்க்க வந்தா அன்னைக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவார். சுற்றி சுற்றி அதே தான் வரும், வேண்டாம்னாலும் மறுபடியும் அதே வரும். ஆ அவர் எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? பூசணம் பிடிச்ச மாதிரி ஒட்டிக்குமாமா. பூசணம்னா அந்த பா பாசனமாட்டு இருக்குது இல்லைங்க, அது பூசம் பாசனம், அது மாதிரி ஒட்டிக்குங்கிறாரு. அந்த கல்யாணம் நடக்கும். நட்சத்திரத்தன்னைக்கு பொருத்தம் பார்க்க வந்தா இந்த பதிவு கேட்டு இனிமேல் பொருத்தம் பார்க்க போறவங்க கூட பூசத்தன்னைக்கு போனால் நடக்கும்னு நினைப்பாங்க. என்னங்க இந்த பதிவை கேட்டதுனால ஒருவேளை பூச நட்சத்திரத்தன்னைக்கு போனால் நம்ம நினை
குருவும் அங்கதானே சார் உச்சம்.
ஆ ம்
சந்திரன் கல்யாணம்.
அப்படி போய் நிறைய கல்யாணம் நடக்குங்க. பதிவு பார்த்துட்டு அப்படி போய் பார்த்து கூட
நிறையா பெண்களுக்கு கணவன் வேணும் மனைவி வேணுங்கிறது தான் பிரச்சனை. பொண்ணு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணணும், அதுக்கு இந்த ஆதிகால பரிகாரம் உதவியாக இருக்கணும். அதனால பூச நட்சத்திரத்தன்னைக்கு விதி விடாது. நல்லா தெரிஞ்சுங்க, விதி விடாது, விதி விடாது. இவங்க பிளானே பண்ணி வச்சாலும் கடவுள் மாற்றுவார். ஆனால் அதையும் மீறி கிடைச்சா அது அமைப்பு. என்னங்கய்யா? ஐயா நீங்கள் நல்லா யோசிங்க. இந்த ராகு கேது தோஷம் நிறைய இடத்துல பிரேக்கில் இருக்கா இல்லையா? அது ஆல்ரெடி ராகு கேது தோஷம். அதுக்கு முன்னாடியே இந்த ராகு கேதை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க. ராகு கேதுக்கு யாராவது தோஷம் இருக்கிறவங்க பாம்பு புத்து மண் இருக்குது பாருங்க, அதை எடுத்து ஒரு நாள் மண் குளியல் போட்டு குளிச்சுட்டு நாகம்மா கோயிலுக்கு போய் தேங்காவோட சாயம் விட்டாலே அவங்களுக்கு நாகதோஷ நிவர்த்தி.
அது ஆயில்ய நட்சத்திரத்துல குடிக்க சொல்லிருக்கீங்க.
கிடைச்சா இன்னும் சந்தோஷம். பாம்பு புத்து மண் பார்த்து அதுக்கு பேர் நீருன்னு சொல்லுவாங்கல்ல, மண்ணுக்கு
அதுதாங்க இந்த வாழை தோட்டத்துல
வாழைத்தோட்டம் கோயிலில் ஒரு அண்டை எடுத்து வச்சிருவாங்க.
அதை
ஏதாவது இந்த அந்த பேர் என்னங்குது, அந்த பாம்பு மாதிரி ஒன்று சின்னதாக ஒன்று சிறுபாம்பு, சிறுபாம்பு கடி, அரிப்பு, சிரங்கு, சொறி இதெல்லாம் ஏதாவது உடம்புல வந்தால் அந்த மண் எடுத்து பூசுனாங்கன்னா நல்லா போகுது.
ஸ்கின் டிசீஸ் எல்லாமே போயிடும்.
என்னங்க ஸ்கின்ஸில் வந்து என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்குதோ அந்த மண் எடுத்துகிட்டு வந்து சளிச்சு அதை குழச்சி இந்த கண்ணுலேருந்து மூக்கு உடம்பு பூரா மண் குளியல் போட்டு நிழல்ல நின்று சாமி கும்பிட்டு வந்தால் அதை குளிச்சுட்டாலே அந்த தோஷம் போயிடும்.
ஸ்கின் டிசீஸ்.
நீங்க இந்த வாழை தோட்டம் பண்ணுவாங்க மகன் இன்னைக்கு நடக்கு நடக்கு இன்னைக்கு நடக்குது.
இன்றைக்கி நடக்குது, இன்னைக்கு நடக்குது. செம்மண்ணு எம்மண்ணுக்கும் தோஷம் இல்லை, செம்மண்ணு எம்மண்ணுக்கும் தோஷம் இல்லை. கரெக்டுங்களா? எந்த மண்ணாக இருந்தாலும் சரி, செம்மண்ணுக்குள்ள சக்தி அது. ஒரு உயிரை உருவாக்குறது, ஒரு செடியை உருவாக்குறது. நீங்கள் ஒரு முளைப்பாறையே இருக்குது, ஒரு செம்மண்ணன் வச்சு ஒரு தண்ணியில் நவதானியத்தை நினச்சி செம்மண்ணில் அப்பி வைங்க, மறுநாள் காலையில் முளைப்பு கட்டு. அது ஏதாவது உனக்கு நான் முளைக்க மாட்டேன்னு சொல்லுதா? செம்மண்ணு எம்மண்ணுக்கும் தோஷம் இல்லை. கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
ஆ கரெக்டுங்களா? அதனால தான் கல்யாணம் கல்யாணம் பார்க்க போகிறாங்கல்லங்க பெண்ணு, செங்கல்ல உடச்சி போட்டு போங்கன்னு சொன்னோம். செங்கல் இருக்குமில்லங்க, வீடு கட்டுற செங்கல், அதை வந்து பெண்கள் வந்து கணவன் தோஷம் ஏதாவது இருந்தால் மாப்பிள்ளை பார்க்க போகும்போது செங்கல்ல கட்டி செங்கல் அதை ஒரு சுத்தி இல்லையோ ஒரு கல் மேலே வச்சு அதை ரெண்டு மூணாக உடச்சி போட்டுட்டு போனால் அந்த செவ்வாய்ங்கிற கணவன் செம்மண் அந்த தோஷம் நீங்கி அவர் கல்யாணம் நடந்துருமா. ஏற்கனவே கருங்கல் சுத்தியில் உடச்சி சொல்லிக்கிறனே, கருங்கல் பரிகாரம் சொல்லிக்கிறேன்லங்க. உங்களை யாராவது பேசுனாங்கன்னா, எகுத்து பேசுனா உங்களால் ஜெயிக்க முடியலன்னா காலையில் ஒரு கருங்கல் எடுத்து சுத்தியில் உடச்சிட்டிங்கன்னா அன்னைக்கு முழுவதும் உங்களை யாரும் பேச மாட்டாங்க. இந்த கம்பெனிலெல்லாம் ப்ரெஷர் அதிகமாக இருக்குமில்ல, கம்பெனியில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குமில்லங்க, என்ன லேட்டாகி வந்தால் வேலை செய்யலைன்னா ஓனர் திட்டுறது எல்லாத்துக்கும். நீங்கள் கல்லை உடைங்க, அவர் அன்னைக்கு மட்டும் டீ வாங்கிட்டு வாங்க பாரு.
அது நல்லா வேலை செய்யுதுங்க.
ஆ
பணம் என்ன கொடுக்காதவங்க கூட இழுத்து இழுக்கடிச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதை உடச்சிட்டு போனா எதுவுமே பேசுறது இல்லைங்க, போனாமே எடுத்து வச்சிடுறாங்க.
ஐயா அதுக்கு ஒரு கை தட்டிடுங்களேன்.
நீங்க சொன்னது ஒரு நாள் செஞ்சு பாருங்க, கரெக்டா நடக்கும்.
இது இதை விட உங்களுக்கு aathikala பரிகாரம், காசே இல்லாத பரிகாரம். நீங்கள் என்னோடய காருக்கு போனீங்கன்னா மத்தியானம் மத்தியானம் சாப்பிட்டு என்னோடய காருக்கு போனீங்கன்னா காரில் ஒரு ஆரஞ்சு கலரில் சுத்தியில் வச்சுருப்பேன்.
ஆமா, நீங்க எதுவுமே
ஆமாம், காலையில் ஒரு கல் எடுத்து வச்சு ஒரு உடை உடைச்சிட்டு சுற்றியில் காரில் வச்சுருப்பேன். டெய்லி உடைப்பேன். என்னைக்காவது உடைக்கலைன்னா என்னமோ இன்னைக்கு ஒரு நாள் எதுவோ விட்டுட்டுமோ, கையில் மோதிரம் போட மறந்துட்டனோ, முத்து போட மறந்துட்டனோ, செருப்பு போட மறந்துட்டனோங்கிற ஃபீல் வரும். அதை உடைச்சிட்டா என்கிட்ட எல்லாமே இருக்குதுன்னு அர்த்தம். அது டெய்லி பழகி போச்சுங்க. என்ன நான் ஒரு பத்து வருஷமாக உடைக்கிறேங்க கருங்கல் பரிகாரம், பத்து வருஷமாக உடைக்கிறேன். ஏன்னா ஜோசியர் முதல்ல உடைக்கணும். என்ன காரணம்? வர்றவங்க பூரா பிரச்சனையோடு தான் வர்றாங்க. நம்ம சொல்றது பிரச்சனையவே கேட்டு இருந்தால் நம்ம சொல்றது எப்போ கேட்பாருங்க என்ன?